வணக்கம் அன்பு உறவுகளே, நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நிறைய நான் craft போட்டிருக்கேன், அதெல்லாம் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து வளையல் பண்ணியிருக்கேன். நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நம்ம வந்து ஒயரில் வந்து வளையல் வந்து நம்ம போட்டுக்கலாம். இதே வந்து நீங்கள் இந்த நான் வந்து இப்போ வளையல் போட்டிருக்கேன். இதில் வந்து நீங்கள் செயின் அந்த மாதிரி எல்லாம் போட்டுக்கலாம். செயின், மோதிரம் அது மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன கலர் சாரீ இருக்கோ அந்த கலர் சாரீக்கு நம்ம மேட்ச்க்கு மேட்சாக நம்ம போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு கீழே வந்து சலங்கை விற்பாங்க, சரிங்களா? கடையில் போய் கேட்டிங்கன்னா, ஜுவல் மேக்கிங் கடையில் கேட்டிங்கன்னா சலங்கை விற்பாங்க. அந்த சலங்கை வந்து ஒரு சின்ன ஒரு வளைய மாதிரி கிடைக்கும். அந்த வளையத்தில் போட்டு இதில் சொருகி விட்டிங்கன்னா இப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அது வந்து வந்து குழந்தைகளுக்கு தண்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியும் நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து இது வந்து மீதமான ஒயரில் தான் நம்ம செய்கிறோம். மீதமான ஒயரில் செய்கிறோம். நம்ம அதிகமாக வந்து நம்ம இதை சேல் பண்ணலாம் அதிக விலைக்கு, சரிங்களா? இப்போது பாருங்கள், நான் இது ஏற்கனவே நான் வந்து சைஸுக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கேன். இது பெரிய சைஸு, இது வந்து குட்டி சைஸு. இன்னொன்று வந்து எங்கள் பாப்பா போட்டிருக்கா பாருங்கள், கையில் ரொம்பவே அழகாக இருக்குது. நான் எப்படி இருக்குன்னு காமிக்கிற பாருங்கள். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது கைக்கு. இது வந்து ஒயர் மாதிரியே தெரியல, அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், இது வரைக்கும் இருக்குது. அவ சைஸுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி இது எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பாருங்கள், நமக்கு எப்பயுமே கூட போட்டுட்டு நிறைய இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஒயர் வந்து நிறைய வேஸ்ட் ஆகும். அதில் வந்து நீங்கள் கலர் கலராக போட்டுக்கலாம், சரிங்களா? பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஒயர் வந்து நமக்கு மீதமாகும்ல, அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ வந்து ப்ளூ கலர் எடுத்திருக்கேன். ப்ளூ கலரும் இந்த பிங்க்கும் எடுத்து போட்டுக்கலாம். இந்த பிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா நான் 3.5 அடி எடுத்திருக்கேன். 3.5 அடியில் இப்போ இந்த ரெண்டு கலரும் நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து கட் பண்ணுறோம். 3.5 அடிக்கு கட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? கட் பண்ணிவிட்டு இது தனியாக நம்ம வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து வளையல் வந்து எந்த சைஸுக்கு வேணும்னு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒயரை வந்து ரவுண்ட் பண்ணணும். பாருங்கள், உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நம்ம அந்த அளவுக்கு ஒயரை வந்து இப்படி எடுத்துக்கோங்க. ரவுண்ட் பண்ணிக்கணும்.
ரெண்டு சுற்று நீங்கள் சுற்றுனீங்கன்னா போதும், கெட்டியாக தான் இருக்கும். பாருங்கள், நான் இந்த சைஸில் வந்து ரவுண்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வளையல் எந்த சைஸில் வேணுமோ நீங்கள் வளையலை வச்சு பார்த்துட்டு இந்த ரவுண்ட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம இதை கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இதை வந்து டேப் வச்சு ஒட்டிடலாம். சரிங்களா? எங்கிட்ட இந்த பெரிய டேப் தான் இருக்குது. உங்கள்கிட்ட சின்ன டேப் இருந்தாலும் ஓகே தான். இதை வந்து நீங்கள் இது மாதிரி நீங்கள் ஒயரை வச்சு டேப்பில் வச்சிட்டிங்கன்னா நம்ம ஈஸியாக பிரித்து எடுக்கிறதுக்கு சிரமம் இல்லாமல் எடுத்துக்கலாம். அதுக்காக நான் வந்து அந்த ஐடியா பண்ணியிருக்கேன். ஓகே, எந்த அளவுக்கு வேணுமோ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். ஒட்டுது பாருங்கள், இந்த மாதிரி சுற்றிருங்க டேப்பு வச்சு. இந்த ரவுண்டை வந்து கரெக்டாக கொண்டு வந்துடுங்க. பாருங்கள், ரவுண்டாக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து டேப் வந்து இப்படி எடுக்கிறதுல ரொம்ப வந்து நமக்கு சிரமமாக இருக்கும். ஸோ நம்ம ஒயருக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது இந்த ஒயரை வந்து இப்படி சென்டரில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த டேப்பை வந்து இப்படி மூடிட்டோம்னா நமக்கு வேணுங்கும் போது இது எடுத்துக்கலாம். இது ஒரு ஐடியா தான். இப்போ பாருங்கள், நம்ம 3 அடியில் வெட்டி வச்சோம்ல, அதை நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நம்ம ரெண்டு ரெண்டு ஒயர் கைப்பிடி போடுவோம்ல, அதே மாதிரி போடணும். சரிங்களா? இப்போ எடுத்துக்கலாம். இந்த ரவுண்டு எடுத்துகிட்டு இதில் இந்த ரெண்டு ஒயரையும் விட்டுருங்க. விட்டுட்டு நம்ம இந்த ரெண்டையுமே சரிசமமாக வச்சுக்கணும். ரெண்டு ஒயரையும் சரிசமமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நாட் போட ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கெல்லாம் தெரியும்ல, ரெண்டு கைப்படி ரொம்ப ஈஸியானது. ஃபஸ்ட் பாருங்கள், இல்லை இடது பக்கம் இருக்கிறத வலது பக்கம் கொண்டு வர்றோம், வலது பக்கம் இருக்கிறத இடது பக்கம் கொண்டு வர்றோம். கை மட்டும் நீங்கள் கொஞ்சம் நல்லா அழுத்தி பிடிச்சிக்கோங்க இதில். அடுத்தது இந்த பிங்க்கை கொண்டு வர்றோம், இடது பக்கம் இருக்கிறத வலது பக்கம் கொண்டு வர்றோம். இப்போ இந்த பிங்க் வந்து இந்த ப்ளூ வந்து மேலே இருக்குது. ஸோ அதை வந்து இந்த பிங்க் கலர் ஒயரை வந்து ப்ளூ கலருக்கு கீழே கொண்டு வந்துடுங்க.
இப்படியே வந்து நம்ம மாற்றி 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 நீங்கள் கீழ் வழியாக இந்த ஒயரை வந்து கீழ் வழியாக விடுங்க. ப்ளூ கலர் ஒயரை ரெண்டு ஒயருக்கும் சென்டரில் விட்டு விட்டு எடுக்கணும். அவ்வளோதான். நம்ம வந்து இதை ஃபுல்லாகவே நீங்கள் இதை இப்படியே மாற்றி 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 கொண்டு வாங்க. ரொம்ப ஈஸியாக இதை பண்ணிடலாம். இந்த மாதிரி மீதமான இருக்கிற ஒயரில் வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுலேயும் நம்மளால் வந்து சம்பாதிக்க முடியும். இது வந்து நீங்கள் ஜோடி 50 ரூபாய்க்கு கொடுத்தா கூட நமக்கு லாபம்தான். தாராளமாக ஜோடி 50 ரூபாய்க்கு நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய பண்ணி நீங்கள் போய் ஃபேன்சி ஸ்டோரில் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக இது நமக்கு வந்து சேல் ஆகும், எல்லோரும் விரும்புவாங்க. இல்லை நீங்களே உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி கிஃப்ட் பண்ணும்போது நிறைய பேர் விரும்புவாங்க. நீங்கள் அப்படியே கூட இதை வந்து சேல் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இதே மாதிரி நம்ம வந்து மாற்றி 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 போட்டுட்டு வரணும். வலது பக்கத்துலேருந்து இடது பக்கம் கொண்டு வரணும், இடது பக்கத்துலேருந்து வலது பக்கம் கொண்டு வரணும். இது அப்படியே ஃபுல்லாக நம்ம போட்டே வரணும். அவ்வளோதான் வேலை. டைட்டாக போடுங்க. இது மாதிரி நீங்கள் செயின் கூட ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் பெருசாக வச்சு போட்டுட்டு செயின் மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுக்கு கீழே வந்து நம்ம இந்த பிஸ்கட் நாட்டை வச்சு நான் சொல்லி கொடுத்துருப்பேன், நீங்கள் அது மாதிரி போடுங்க. பிஸ்கட் நாட்டை வச்சு நான் ஏற்கனவே வந்து கம்மல், பாசி இது மாதிரிலாம் போட்டிருக்கேன். நீங்கள் அதையும் வந்து போய் பாருங்கள். இதிலே வந்து நான் கம்மலும் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் காமிச்சிட்றேன். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு போடும்போது. அப்புறம் நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அப்படியே ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த மாதிரி நிறையா விதவிதமாக நிறையா ஐடியாஸ் வந்து போட்டுட்ருக்கோம் நம்ம சேனலில்.
இது வந்து நம்ம கடைசி வரைக்கும் கொண்டு வந்துட்டு அப்படியே இதுக்குள்ளேயே நம்ம ஒன்று விட்டு ஒன்று சொருகிடணும். நம்ம அந்த டேப்பு போட்டோம்ல, அது மறையிற வரைக்கும் நம்ம வந்து போட்டுட்டோம். ஃபுல்லாக நம்ம ஃபஸ்ட்டு போட்ட இடத்துக்கு நான் வந்துட்டேன் பாருங்கள். இப்போ இந்த ஒயரை பூராமே நம்ம அப்படியே அடியில் சொருகி விடுறது தான். டைட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு பாருங்கள், இந்த பிங்க் கலர் இருக்குல்ல, பிங்க் கலர் எந்த வழியாக பிங்க்கில் போகுதோ அதே மாதிரி நம்ம சொருகி விடணும். இந்த ப்ளூ கலர் ஒயரு ப்ளூ கலரில் எப்படி போகுதுன்னு பாருங்கள், அது வழியாக நம்ம சொருகி விட்டுறணும். ஒயரை வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தெரியுதா? இது வழியாக விட்டுருங்க. நம்ம டைட்டாக போட்டனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஊசி இருந்துச்சுன்னா அதை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுக்கணும். நான் ஊசி வேறு எடுக்கலை. இதை அப்படியே லூஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ப்ளூ கலர் ஒயர் எடுத்து அப்படியே உள்ளே விட்டுருங்க. இதே மாதிரி நம்ம இருக்கிற எல்லா ஒயரையுமே அப்படியே சொருகிட்டே வந்துருக்கு. ப்ளூ பாருங்கள், அப்படியே லைனாக போகும். சரிங்களா? ஒரு 2-3 ஒயரில் வந்து நீங்கள் வந்து சொருகி விட்டிங்கன்னா போதும், வராது. ஏன்னா நீங்கள் ரொம்பவும் போட்டிங்கன்னா ரொம்பவும் வந்து கெட்டியான மாதிரி ஆயிரும் அந்த இடம். அதனால் சொல்கிறேன், ஒரு அளவுக்கு ஒரு ஒரு ஒயரை வந்து மாற்றி மாற்றி அப்படியே சொருகிருங்க. பாருங்கள், இந்த ப்ளூ போகுதுல்ல, அதே மாதிரி ப்ளூ கலரில் சொருகணும். இந்த பிங்க் போகுதுல்ல, இந்த பிங்க்கு எந்த பக்கம் போகுதுன்னு பாருங்கள். அந்தளவுக்கு இது பாருங்கள், இப்படியே வந்து இது வழியாக போகுது.
தெரியுதா? இதே மாதிரி எல்லா ஒயரையும் சொருகி கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நமக்கு அழகான வளையல் ரெடி ஆயிடுச்சு. நான் இதை சொருகி முடிச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நான் வந்து சொருகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் வந்து இந்த இடம் வந்து நம்ம டேப் போட்டோம்ல, அந்த இடத்துல போட்டனால எனக்கு கொஞ்சம் இந்த இடத்துல மொந்தமாக தெரியுது. நீங்கள் வந்து வேறு இடத்துல இருந்து போட்டுக்கோங்க, அது மட்டும் நான் சொல்லிக்கிறேன். அந்த மாதிரி போட்டு பண்ணுங்கள். ரொம்பவே அழகாக வந்துடுச்சு வளையல். இதை நீங்கள் போடவும் செஞ்சுக்கலாம், ஒன்றும் கிழிக்காது, நல்லாவே இருக்குது. சரிங்களா? வரவும் செய்யாது. டைட்டாக நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் வளையல். இப்போது இந்த வளையலுக்கு மேட்சாக கம்மல் செய்யலாம். ஆக்சுவலாக வந்து கம்மல் பார்த்திங்கன்னா என்கிட்ட அந்த கிளிப்ஸ் எல்லாம் இல்லை. நீங்கள் வந்து இது வளையலுக்கு மேட்சாக நம்ம இந்த மாதிரி கம்மல் செய்யலாம். அது வந்து என்கிட்ட இல்லை, நான் எங்கேயாவது இருந்தால் தேடி பார்த்து தான் எடுக்கணும். இந்த பிஸ்கெட் நாட்டில் கம்மல் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கும் பாருங்கள், நீங்கள் மீதமான ஒயர் நிறைய கட் பண்ணி வேஸ்ட் ஆகிருக்கும்ல, அது மாதிரி எடுத்துக்கலாம். சும்மா நீங்கள் ஒரு அடியில் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த கலர் நம்ம எடுக்கிறோமோ அதை எடுத்துக்கோங்க. பிஸ்கெட் not போடலாம். இப்போ நான் பிங்க் கலர் 2 ஒயர் எடுத்து மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு பாருங்கள், நம்ம இந்த கையில் வந்து இப்படி வச்சுக்கணும். இந்த பள்ளமான ஒயர் இருக்குல்ல, இது வந்து நம்மளுடைய வலது பக்கம் வரணும். சரிங்களா? அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ ப்ளூ கலர் ஒயர் எடுத்துக்கிறேன். ப்ளூ கலர் ஒயர் எடுத்துகிட்டு ரெண்டாக மடிச்சுக்கலாம். சரிசமமாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு பாருங்கள், இந்த 2 ஒயர் இருக்குல்ல, அதுக்கு மேலே இப்படி விடணும். விட்டுட்டு இதை நம்ம டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணிக்கோங்க. இந்த பள்ளமான ஒயர், ரோஸ் கலர் ஒயர் இருக்குல்ல, அதை வந்து மேலே பார்த்த மாதிரி எடுத்துட்டு இந்த விரல் வச்சு பிடிச்சிக்கோங்க. ரெண்டுமே கீழே இருக்க 2 பள்ளமான ஒயரையும் மேலே தூக்கி போடுறோம். போட்டுட்டு இந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா ப்ளூ கலரோட பள்ளமான ஒயரு, இதை எடுத்து இந்த 2 லூப்புக்குள்ளார விடணும். நீங்கள் விட்டுட்டு இந்த பெருவிரல் வச்சு இங்கே அமுத்தி பிடிச்சிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், நம்ம இந்த மேலே எடுத்தோம்ல ஒயரு, அதை மறுபடியும் நம்ம கீழே எடுக்கிறோம். கீழே எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நாலாவது ஒயர் எடுக்கிறோம், அந்த ப்ளூ கலர் ஒயரு. அதையும் வந்து நீங்கள் ரெண்டாக சரிசமமாக மடிச்சுக்கணும். நம்ம மடிச்சுட்டு பாருங்கள், மறுபடியும் 2 லூப் மேலே விடணும். சரியா? 2 லூப் மேலே விடணும். விட்டுட்டு இந்த கீழே நம்ம எடுத்தோம்ல அந்த ஒயரை மறுபடியும் மேலே விட்டுருங்க. விட்டுட்டு இந்த வலது பக்கம் பாருங்கள், பள்ளமான ஒயர் இருக்குல்ல ப்ளூ கலர், அதை எடுத்து இந்த 2 லூப்புக்குள்ளார விட்டுருங்க. இதுதான் வந்து பிஸ்கெட் நாட்டு. இதை அழுங்காமல் வச்சு நீங்கள் டைட் பண்ணிடணும்.
இப்போது உங்கள்கிட்ட இந்த வளையம் இருந்துச்சுன்னா அந்த வளையத்தை வந்து இந்த ஒயருக்குள்ளார விட்டுக்கோங்க. விட்டுட்டு நம்ம அப்படியே திருப்பி போட ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு நம்ம இப்போ பின்பக்கமாக நம்ம வந்து இந்த பக்கமும் பிஸ்கட் நாட்டு வரணும். ஸோ நான் இது அதே பிங்க் கலர் எடுத்துக்கிறேன். பிங்க் கலர் எடுத்து மேலே இருக்கிற ஒயரை அப்படியே கீழே கொண்டு வாங்க. கீழே இருக்கிற ஒயரை அதே மாதிரி மேலே கொண்டு போகணும். சென்டரில் தான் வைக்கணும். நீங்கள் இது கொஞ்சம் அழுத்தி பிடிங்க. ஃபஸ்ட் டைம் வராத மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் பழகிரும். இப்போது மேலே இருக்குது பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு ஒயரு, அதை எடுத்து இந்த ரெண்டு லூப்புக்குள்ளார விடுங்க. விட்டாச்சு. இப்போது இந்த பக்கம் இருக்குது பாருங்கள், லெஃப்ட் சைடில் இருக்க பள்ளமான ஒயரு, அதை எடுத்து இந்த ரெண்டு லூப்புக்குள்ளார விடுங்க. கீழே தெரியுது பாருங்கள், இந்த ரெண்டு லூப்புக்குள்ளார விடணும். விட்டுட்டு இந்த மூணாவது பள்ளமான ஒயரை வந்து இந்த கீழே போகுது பார்த்தீங்களா இந்த பிங்க் கலர் ஒயரு, அதை அப்படியே மேலே தூக்கிடுங்க. மேலே தூக்கிட்டு இந்த பிங்க் கலர் ஒயரை லெஃப்ட் பக்கம் கொண்டு வந்துடுங்க. வலது பக்கம் இருக்கிறத இடது பக்கம் கொண்டு வந்துடணும். அப்போ மேலே எடுத்த அந்த ரெண்டு ஒயருமே கீழே கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு இப்போ நாலாவதாக பள்ளமான ஒயர் இடது பக்கம் இருக்குது, அதையே இந்த ரெண்டு லூப்புக்குள்ளார விடணும். இப்படி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பிஸ்கட் not ready ஆயிரும். இந்த பக்கம் ரெண்டு பக்கமுமே பிஸ்கட் not ready ஆயிரும். இப்போது இதை அப்படியே திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹோல்ஸ்ன்னு சொல்கிறேன் பாருங்கள், இந்த ஒயர்லேயே நம்ம அந்த ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகுவோம்ல, அதே மாதிரி இதை வந்து சொருகிருங்க. இந்த ஒயரை வந்து நம்ம வெட்டிக்கலாம். பாருங்கள், இதையும் வந்து நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே விட்டு எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா டைட் ஆகிக்கும். அடுத்து இந்த பக்கம் இருக்குது பாருங்கள், இதையே எல்லா ஒயரையுமே நீங்கள் இந்த மாதிரி விட்டுட்டு இதை வந்து நம்ம உள்ளே விட்டு எடுக்கணும். ஊசி எடுத்துக்கோங்க. ஊசி எடுத்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். விட்டு அப்படியே இது பாருங்கள், அப்படியே மேல் வழியாக வந்துடும். இதே மாதிரி நம்ம 4 ஒயரையும் நீங்கள் டைட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நம்ம கீழே இருக்கிற ஒயரை மேலே கொண்டு வந்துட்டோம். இப்போ மேலே இருக்கிற ஒயரை அதே மாதிரி நீங்கள் சொருகி கொண்டு வந்துடுங்க.
இப்போ நம்ம இந்த பக்கம் சொருகிட்டோம்ல, அதே மாதிரி பின்னாடி திருப்பி இதை மறுபடியும் நீங்கள் இன்னொரு தடவை சொருகிட்டிங்கன்னா நமக்கு வரவே வராது, ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். சரிங்களா? புரியுதா நான் சொல்கிறது? மாற்றி மாற்றி சொருகிருங்க. ரெண்டு தடவை நம்ம சொருகணும். இப்போ ஒரு தடவை இந்த பக்கம் நம்ம சொருகியிருக்கோம்ல, அதே வந்து திருப்பியும் சொருகிட்டு நீங்கள் வர்ற மிச்ச ஒயரை வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நிறையா ஒயர் வந்து மிச்சமாகும். அதை பூராமே இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா நம்ம வந்து கம்மல் இதை வந்து ஒரு பாசியாக கூட நீங்கள் பண்ணலாம், செயின் மாதிரி பண்ணலாம், இல்லை நீங்கள் கீ செயின் மாதிரி போட்டுக்கலாம். இதுலேயே நான் வந்து பூ சொல்லி கொடுத்துருப்பேன், அந்த மாதிரி நீங்கள் பூவாகவும் போட்டுக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நீங்கள் ரெண்டு இடத்துல சொருகணும்னு இல்லை, இப்போ இதில் சொருகுனாலே போதும், அது பாட்டுக்கு நின்றுக்கும், கரெக்டாக வராது. பாருங்கள், நான் இப்போ இதை சொருகியிருக்கேன். இப்போ இந்த ப்ளூ கலரை மேலே பார்த்த மாதிரி சொருகணும். டைட்டாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு தடவை சொருகுனாலே போதும், இது வராது. தெரியுதா எவ்வளோ டைட்டாக இருக்குது பாருங்கள். கரெக்டாக நம்ம இந்த ரெண்டு ஒயர் இதில் வரும். மேலே இருக்க ஒரு ஒயரில் மட்டும் எடுக்கக்கூடாது, அடியில் வந்து ரெண்டு ஒயர் இருக்கும். நீங்கள் இந்த ரெண்டு ஒயரில் எடுத்து போட்டிங்க அப்படின்னா நம்ம இந்த ஒரு பக்கம் சொருகிறதே போதும், நீங்கள் திரும்ப வந்து சொருக வேண்டாம். பாருங்கள், இதுவே வந்து டைட்டாயிரும், இது ஒன்றும் அவ்வளோக்கா வந்து வராது. நீங்கள் திருப்பி சொருகணும்னு இல்லை. இதை வந்து அப்படியே இழுத்து பிடிச்சி நம்ம கட் பண்ணிடலாம். இது வந்து பாருங்கள், அவ்வளோதான். இது நான் வந்து இழுத்து சொருகாம விட்டுட்டேன், அதனால் இப்படி இருக்குது. நல்லா இழுத்து சொருகுனிங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு அழகான ஃபினிஷிங் கிடைக்கும். இதில் வந்து நீங்கள் வளைய மாதிரி மாட்டி இது மாதிரி கம்மல் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப அழகாக இருக்குல்ல? இப்போ அப்படி இல்லைன்னா கம்மல் பேஸ் விற்பாங்க. அதை வந்து நீங்கள் ஒரு கம்மு போட்டு நீங்கள் ஒட்டி இது இப்படியே கூட நீங்கள் கம்மலாக யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? நிறைய ஐடியாஸ் இருக்குது. இது மாதிரி பண்ணலாம். நம்ம வந்து மீதமான ஒயர்களை வச்சு எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், நமக்கு வளையலும் கம்மலும் ரெடி ஆயிருச்சு. ரொம்ப நன்றி உறவுகளே. நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. நன்றி உறவுகளே.